tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர விண்ணப்பம் வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி ஆசிரியருக்கான போஸ்டிங் இதுக்கு வந்து இப்போ TRB தரப்புலேருந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதற்கான ஆட்களை வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்றதுனால டெம்பரவரி ஆசிரியர் பணிகள் இது வந்து கடைசி வருடமும் வந்துருந்துச்சு, இந்த வருடமும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கரூர் மாவட்டத்தில் இதற்கான ஆள் சேர்ப்பு அப்படின்றது வந்து நடைபெறுது. அதற்கு தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமான விஷயம். ஏன்னா நோட்டிஃபிகேஷனை கொடுத்து அதற்கு தகுதி வாய்ந்த ஒரு நபர்களை போட்டித் தேர்வு மூலியமாக எடுக்கிறது அப்படின்றது பெட்டர் ஆப்ஷனை கொடுக்கும். ஏன்னா அவங்களே வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, டெம்பரவரி ஆசிரியர்களாக இருக்கிற நபர்களுமே கூட தகுதி வாய்ந்த நபராக இருக்கலாம். அவங்களுக்கு சரியான ஊதியம் சரியான வேலை அப்படின்றது அங்கே இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், அது டெம்பரவரி ஆசிரியர்களாக எடுக்கிறதுக்கு பதிலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்யூர்மெண்ட் போர்டில் இருந்தே அவங்க வந்து ஆள் எடுத்தாங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வேலை செய்கிற ஆசிரியர்களுக்குமே அது வந்து மிகப்பெரிய ஒரு சான்ஸாக தான் இருக்கும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு தற்காலிக ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு 10,000 12,000 சம்பளத்தை கொடுத்து அவங்கள வேலை வாங்கி அது ரொம்ப கஷ்டப்பட்டு அது நிறைய ட்ராபேக்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ மேபி இந்த மாதிரி தற்காலிக ஆசிரியர்கள் இல்லாமல் நிரந்தர ஆசிரியர்களாக எடுத்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். அது நம்மளுடைய தாட். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது TRB தரப்புலேருந்து கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வருடத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும், நிறைய வரும் அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து எதிர்பார்க்கலாம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.